Kalaivanar N S Krishnan Tamil சினிமாவின் பழம்பெரும் நடிகர். இவர் மிக பெரும் நகைச்சுவை மன்னராக திகழ்ந்தவர். அதைவிடவும் மாம்பெரும் கொடையாளி. உதவி கேட்டு வருபவர்களுக்காக தனது வீட்டு கதவு எப்போதும் திறந்தே இருக்கும். காவலாளியை கூட அமர்த்தி கொள்ளவில்லை. காரணம், உதவி கேட்டு வருபவரை ஏன், எதற்கு கேட்டு சொல்கிறேன் என்று தேவையற்ற விசாரணை, அதனால் ஏற்படும் காலதாமதம் ஒரு தடையாக இருப்பதை உணர்ந்தவர்தான் என் எஸ் கிருஷ்ணன். உடனே தனது வீட்டு காவலாளிக்கு ஒரு மாத சம்பளத்தை கூடுதலாக கொடுத்து அவரை வீட்டுக்கு அனுப்பி வைத்தார். அதன் பின்பு வீட்டிற்கு காவலாளியே கிடையாது. நள்ளிரவு வீடு புகுந்து திருட வந்தவருக்கே தேவையான பணத்தை கொடுத்து அனுப்பி வைத்ததோடு மறுநாள் ஒரு படத்தில் நடிக்கவும் சிபாரிசு செய்து வாய்ப்பு வாங்கி கொடுத்தவர்தான் kalaivanar N S Krishnan. அவ்வளவு பெரிய கொடையாளியான என் எஸ் கிருஷ்ணன் அவர்களுக்கே ஒரு நடிகர் கொடை வழங்கினார் என்றால் நம்புவீர்களா? என் எஸ் கிருஷ்ணனுக்கு மிகப்பெரிய பாராட்டு விழா நடைபெற்றது. சினிமா துறையின் பிரபல நடிகர்கள், நடிகைகள் என அனைவரும் கலந்து கொண்டனர். பலரும் கலைவாணரை கௌரவித்து கலைவாணரை மகிழ்ச்சியில் ஆழ்த்தி தாங்களும் மகிழ்ந்து வந்தனர். விழா மேடைக்கு வந்த ஒரு நடிகர் மட்டும் கீழே அமர்ந்திருக்கும் சக நடிகர்களை பார்த்து ஒரு கேள்வி எழுப்பினார். இங்கே பல பேர் kalaivanar N S கிருஷ்ணனுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்வித்தீர்கள். நானும் அதை பார்த்து கொண்டுதான் இருந்தேன். இந்த பொன்னாடைகள் எல்லாம் என் எஸ் கிருஷ்ணனுக்கு மகிழ்ச்சியை கொடுத்திருக்கும் என்று நீங்கள் நம்புகிறீர்களா? இன்றைய சூழ்நிலையில் கலைவாணருக்கு பொன்னாடைகள் தேவையில்லை. அவர் மிகப்பெரிய பண கஷ்டத்தில் இருக்கிறார். அவர் அதிலிருந்து மீள வேண்டும் என்றால் அவர் ஒரு திரைப்படம் எடுக்க வேண்டும். அதில் நாம் அனைவரும் இலவசமாக நடிக்க வேண்டும். பொதுவாகவே நான் பணம் வாங்காமல் எந்த திரைப்படத்திலும் நடித்ததில்லை. ஆனால் நான் இப்போது சொல்கிறேன், என் எஸ் கிருஷ்ணன் படத்தில் நடிப்பதற்கு நான் ஒரு ரூபாய் கூட சம்பளமாக வாங்கப் போவதில்லை. அது மட்டும் இல்லாமல் அந்த திரைப்படத்தின் தயாரிப்பு செலவுக்காக என்னுடைய பங்காக பத்தாயிரம் ரூபாயை இந்த மேடையிலேயே அவருக்கு அளிக்கிறேன் என்று கூறி என் எஸ் கிருஷ்ணனிடம் அந்த மேடையிலேயே பத்தாயிரம் ரூபாயை கொடுக்கிறார். கொடை வள்ளலான என் எஸ் கிருஷ்ணனுக்கே கொடை அளித்திருக்கிறார் அந்த நடிகர். அந்த நடிகர் எம் mrradha என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா?